Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய சர்வேயோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இதுவரை பலவிதமான தொகுதிகளுக்கு பலவிதமான மைன்யூட்டான சர்வே பண்ணி யாரு வெற்றி பெறத்துக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துன்னு வரோம். அந்த வகையில மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு முன்னால் இதுக்கு இந்த தொகுதி மேல வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்துச்சு. ஒரு பெரிய தலை போட்டி போடுறதா வந்து எதிர்பார்த்தாங்க. பட் அந்த மாதிரி கொடுத்த பில்டப் எல்லாம் மாறி வேற ஒரு இடத்துக்கு அது போயிருக்கு. எஸ், தமிழகத்தின் தென்கோடியில் இருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் தொகுதியை பத்தி தான் நம்ம பேச போறோம். இந்த தொகுதி வந்து கடந்த ஒரு வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா டாக் ஆஃப் the town, டவுன்னு சொல்லக்கூடாது, டாக் ஆஃப் இந்தியாவா இருந்துச்சு. காரணம் என்னவென்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே தமிழ்நாட்டில் போட்டியிட விருப்பப்படுவதாகவும் அதற்காக அவர் தேர்ந்தெடுத்துள்ள பகுதி ராமரும் ஈஸ்வரரும் சேர்ந்திருக்கும் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் வந்து அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆல்ரெடி அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த ஊர் என்பதால் அப்துல் கலாம் மீது மிகவும் மரியாதை வைத்திருக்கும் மோடி நிச்சயமாக ராமேஸ்வரத்தில் போட்டி போட்டார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. பட் அந்த எதிர்பார்ப்பு பொய்த்தாலும் வேற ஒரு கான்ட்ரவர்சிக்காக இந்த தொகுதி வந்து இப்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே இன்குமெண்ட் எம்பியா இருக்கக்கூடிய இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் nawas kani அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். இங்க உதயசூரியன் சின்னத்தில் அவர் நிற்கவில்லை, அவருடைய தனி சின்னமான ஏணி சின்னத்தில் தான் நிற்கிறார். இதற்கு முன்பும் அவர் ஏணி சின்னத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்பயும் அவர் வந்து ஏணி சின்னத்தில் தான் நிற்கிறார். ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் கம்யூனிட்டி அதிக அளவில் இருக்கிறது அப்படின்ற காரணத்துக்காக அவர்களுடைய தோழமை கட்சியான இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகுக்கு திமுக இதை ஒதுக்கியிருக்கிறது. ஸோ மீண்டும் nawas kani இதில் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அதே சமயம் அதிமுக சார்பாக ஜெயபெருமாள் அவர்கள் பேசுறார். இந்த அதிமுக சார்பாக அப்படின்னு சொல்லும் போதே எல்லாரும் இந்நேரத்துக்கு அதை எதிர்பார்த்திருப்பீங்க. எஸ், அதிமுக சார்பாக முதலமைச்சராக 3 முறை இருந்த o panneer selvam அவர்கள் பாஜக கூட்டணியின் சார்பாக இண்டிபெண்டா நிற்கிறார். பாஜக கூட்டணியில் இருந்தாலும் அவர் வந்து தாமரை சின்னத்திலோ இல்ல எந்த ஒரு கட்சியின் சின்னத்திலோ நிற்கல. அவர் இன்னும் அதிமுக மீது கிளைம் வைத்துக் கொண்டிருப்பதால் வேற ஒரு சின்னத்துல நின்றுட்டு அது பிரச்சனை ஆயிடுன்றதுக்காக சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு அளித்து விட்டது. பட் இங்கதான் ட்விஸ்ட் வருது. ஓபிஎஸ் அப்படின்னு எடுக்கும் போதே எந்த ஓபிஎஸ்க்கு ஆதரவு அளிக்கிறது அப்படின்னு பாஜக மட்டும்தான் கொஞ்சம் தெளிவா இருக்கே தவிர மக்கள் இந்நேரத்துக்கு அநேகமா குழம்பி போயிருப்பாங்க. ஏன்னா 5 ஓபிஎஸ் அந்த இடத்துல களமிறங்குறாங்க. ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், இல்ல ஓ பெருமாள் சாமியா இருக்கட்டும், யாருன்னே சொல்ல தெரியல நம்மளுக்கு. 5 பேர் வந்து ஓபிஎஸ் என்ற பெயரில் மனு தாக்கல் செய்து 5 பேருக்குமே சிம்பலும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போதே அந்த பேர் கன்ஃபியூஷனே வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருக்குன்னு பார்க்க. ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், இன்கும்பன்ட் எம்பியா இருக்கக்கூடிய nawas kani அவர்கள் சேஃபா இருக்கிறாரு. ஏணி சின்னம் அப்படின்ற ஒரு உதயசூரியன் இல்லாம ஒரு தனித்துவமான சின்னம் இருந்தாலும் nawas kani அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. குறிப்பாக திமுகவின் மாவட்ட செயலராகட்டும் அப்படி இப்படின்னு எல்லாருமே அவருக்காக ஒர்க் பண்றதுக்கும் தயாரா இருக்கும்போது இங்கே அதிமுகவும் பின்னடைவில் தான் இருக்கிறது. o panneer selvam அவர்கள் அதை விட மிக மிக பெரிய அளவில் பின்னடைவில் இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ இங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் அன்டவுட்டபிளி ஈஸியா nawas kani அவர்கள் வென்று விடுவார்கள் அப்படின்றத நம்மளுடைய சர்வே முடிவுகளும் சொல்கிறது. இரண்டாவது இடம் அதிமுக வந்தாலும் o panneer selvam அவர்கள் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா 5 இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் கூட போட்டி போட்டு தனித்துவமாக மூன்றாவது இடம் வருவதே சவாலான விஷயம். பெரிய டிஃபரன்ஸ் இருக்க போகுது அப்படின்றதான் பார்க்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோல இன்னொரு தொகுதியின் சர்வேயோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.